தோல்வி பயத்தோட உச்சத்துல இருக்கும் திமுகவும் திமுக தலைவர் ஸ்டாலினும் இப்பவே இலவசங்களை அள்ளி கொடுத்து ஓட்டு வாங்கலாம்னு ரெடி ஆயிட்டாங்களாம். தீபாவளி பரிசுங்கிற பேர்ல ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்கறத கட்சிக்காரங்களுக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. மாவட்டத்துக்கு இவ்வளவு, ஒன்றியத்துக்கு இவ்வளவு, வட்டத்துக்கு இவ்வளவு, ஊராட்சிக்கு இவ்வளவு, கிளை கழகத்துக்கு இவ்வளவுன்னு திமுக நிர்வாகிகளுக்கு பண முடிப்பு கொடுக்கப்பட்டதா அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுல சலசலப்பு உருவாகி இருக்கு. இதுல என்ன பெரிய காமெடின்னு சொன்னா, திமுக நிர்வாகிகள் எல்லோருக்கும் தீபாவளிக்கு பண முடிப்பு பரிசா கிடைச்சிருக்கு. ஆனா 2018 இருந்து திமுக என்ன செஞ்சாலும் கூட்டணியில ஒட்டிக்கிட்டே இருக்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதிராக திட்டங்கள் கொண்டு வந்தப்போ அமைதியா இருந்தோம். திமுக ஆட்சியில நடக்கும் குளறுபடிகளை எல்லாம் பார்த்தும் பார்க்காமலும் கடந்து போனோம். இப்படி எல்லாம் திமுக கூட்டணியில விசுவாசமா ஒட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருந்தும் தீபாவளி பணமுடிப்பு எங்களுக்கு இல்லையான்னு திமுக கூட்டணி கட்சிகள் வருத்தப்பட்டாங்களாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடங்கி கரூர் கூட்ட நெரிசல் வரைக்கும் குடிநீர், மின்சாரம், சிப்காட் நில எடுப்பு, அரசு ஊழியர்கள் ஒப்பந்த பணியாளர் போராட்டம் எல்லாத்துலயும் திமுக அரசுக்கு முட்டு கொடுக்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஆனா எங்களை கண்டுக்கவே இல்லையே, திமுகவோட பணமுடிப்பு பரிசு கிடைக்கலையேன்னு கூட்டணி கட்சிகளுக்கு கடுமையான கோபமா. காமராஜரை பத்தி திமுக தலைவர்கள் பேசினப்போ அமைதியா இருந்தோம். திமுகவை எதிர்த்து ஒரு போராட்டம் கூட பண்ணல. ஆனா தீபாவளிக்கு கண்டுக்கலையே அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய வருத்தமா. வேங்கை வயல் சம்பவம், ஆம்ஸ்ட்ராங் கொலை மாதிரி பல பிரச்சனையில திமுக ஆட்சிக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் பெரிய அளவுல போராடல. டாஸ்மாக் போராட்டத்தையே விசிக மறந்துட்டாங்க. திமுக ஆட்சியில மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம்னு ஒரு நடைப்பயணம் கூட மதிமுக வைகோ கிளம்பி போகல. போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், சாம்சங் தொழிலாளர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இப்படி எவ்வளவு போராட்டம் நடந்தாலும் திமுக கூட்டணியை விட்டா வேற போக்கிடம் இல்லைன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அறிவாலயத்துல காத்திருக்காங்க. சட்டமன்றத்துல எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினாலும் மேடையில வீரமா பேசும் வேல்முருகன் கூட்டணியை விட்டு வெளியில போக முடியாம அமைதியா அடங்கி போறாரு. கொங்கு நாடு கட்சி ஈஸ்வரன் தன்னோட ஊருக்கு எந்த திட்டம் வரலன்னு சொன்னாலும் திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி தரிசனம் கிடைச்சா போதும்னு காத்திருக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் திமுகவை விட்டு விலக முடியாத நிலையில முஸ்லீம் லீக் கட்சி இருக்காங்க. எல்லா கூட்டணி கட்சியும் இவ்வளவு விசுவாசமா மக்கள் பிரச்சனையை எல்லாம் மறந்து திமுக கூட்டணியில ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் தீபாவளி பணமுடிப்பு கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு கிடைக்கலையேன்னு பெரிய வருத்தமா. எல்லாத்தையும் பொறுத்துக்கோங்க, தேர்தல் வரட்டும், சேர்த்து கவனிக்கிறோம்னு திமுக சொல்றாங்களா. ஏன்னா ஜனவரியில கூட்டணியை விட்டு ஓடிடக்கூடாதுன்னு திமுக கூட்டணி கட்சிகள் மேலேயே திமுகவுக்கு நம்பிக்கை இல்லையா. அதனாலதான் தீபாவளி பரிசு கொடுக்கறதுல கூட்டணி கட்சிகளை கண்டுக்கலையாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.